ஏய், ஓட்டு சிலிப்பு கொடுத்து விட்டா மட்டும் பத்தாது, ஓட்டு போட்டு வெளியே வரேன் பூரா நம்மளுக்கு போட்டுருக்கானாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க.
சரிங்கண்ணே.
ஆ.
ஏய், யார் கோட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
ஏய், உண்மையை சொல்றா?
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
சரிப்பா.
டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மை தானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்துனே.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்களா? ஓடா ஓடு. யோக்கிய நார பயல வளைச்சு வளைச்சு குத்திருக்கான ஐயா. டேய் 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 டேய், வாங்க. ஆமா, நீ யாருக்கு ஓட்டு போட்ட?
உன் சின்ன தென்னை மரத்துக்கு தானே போட்டிருக்கேன்.
உண்மையை சொல்றா?
என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
வேணாண்டா.
அட, என் பொண்டாடி சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
நான் ஏற்கனவே வந்து போயிருக்கேன்டா.
அட என்னென்ன நீங்க, என் புள்ள சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
எனக்கு நம்பிக்கை இல்ல.
நீ இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன்.
ஓட்டு போட்ட சீட்டியா?
என்ன என்னென்ன இங்க பாருங்கண்ணே, தென்னை மரத்துல போட்டுக்கணா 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 போட்டுக்கணா. அட என்னண்ணே நீங்க எத்தனை வருஷமா நீங்க கெஞ்சிட்டு இருக்கீங்க தென்னை மரத்துல போடுறா போடுறான்னு. நாங்க நான் நினைவு இல்லாம இருக்கோம். பதினேழு வருஷமா தென்னை மரத்துல தானே போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கெல்லாம் வாக்கு மாற மாட்டோம்னே.
பதினேழு வருஷமாவா? அப்ப பதினேழு வருஷமா கொண்டு போயிட்டா இருக்கியாடா நீ?
ஏய் சுப்பையா, எப்படி இருக்கு? என்ன நிலவரம்? எப்படி போயிட்டு இருக்கு?
இது வரைக்கும் உங்க அப்பா ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப இடையில ஒரு ரெண்டு பேர்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன், உங்க அப்பா குளோஸ்.
என்னடா சொல்ற?
எப்பா, ஏன் வேதனை என்னோட போட்டோம். நீ உள்ள போய் ஓட்டிச்சிட்டு போற பெட்டியில போறாங்களான்னு பாரு.
ஓட்டு பூரா நமக்கு தானே போடுறாங்க.
ஓட்டு என்னமோ நம்மளுக்கு தான்டா போடுறாங்க, ஆனா சீட்டை பூரா வீட்டுக்கு கொண்டு போறாங்கடா.
இந்த மகளிர் அணி தலைவர் நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்கிறாள் ஐயா.
அவங்களுக்கு தானே மதிப்பு ஜாஸ்தியா இருக்குது.
ஹலோ, யாருங்க பேசுறது?
சுப்பையா கொஞ்சம் கூப்பிடு.
சுப்பையாவா? ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ, யாருங்க வேணும்?
சுப்பையா கூப்பிடு.
சுப்பையாங்களா? ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
ஹலோ, யாருங்க வேணும்?
சுப்பையா கூப்பிடு.
ஓ, சுப்பையா சாரா? ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க.
எவ்வளவு ஒர்க்குடா. என்ன போன் எடுத்து கீழே வச்சிருக்காங்க? யாருக்கு போன் வந்திருக்குமோ?
ஹலோ, யார் வேணுங்க?
ஏண்டா அறிவு கட்ட முண்டம் பண்ணாட பரதேசி, சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியாடா? சுப்பையா கூப்பிடு சுப்பையா கூப்பிடு நூறு தடவை கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு நிமிஷங்கிறான், ஒரு செகண்டுங்கிறான். ஏடா இது என்ன கட்சி ஆபீஸா இல்ல தென்னை புண்ணாக்கம் கூடுற சத்திரமாடா? எவ்வளவு நேரமா நான் போராடிட்டு இருக்கேன். தலைவர் கருப்பையா பேசுறது கூட உங்களுக்கு தெரியாம போச்சு.
கருப்பையாவா?
வரேன், வந்து அத்தனை பேரை செருப்பால் அடிக்கிறேன். அந்த சுப்பையா வாயிலே அடிக்கிறேன்.
வாயிலையா? ஐயா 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 ஐயா. டேய், எனக்கு வந்த போன யார் அங்க அட்டன் பண்ணது?
நீயுமா? நீயுமா?
நீ நீ
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க. அதை ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க?
கட்சி வேலையில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டோம்னே.
கட்சி வேலையா? தலைவர் போன் கூட கண்டுபிடிக்க முடியல உங்களால. கட்சி வேலை பாக்குறீங்க, கட்சி கட்சி கட்சி.
அண்ணே, உங்க தயவுல எனக்கு நாற்பத்தஞ்சாயிரம் வட்டத்துல தலைவர் பதவி கொடுத்தீங்க.
ம், ஆமா.
அந்த சின்னசாமிக்கு செயலாளர் பதவி கொடுத்தீங்க. அவன் என்ன மதிக்கவே மாட்டேங்கிறானே. எல்லாமே நான் தாங்கிறான். கொஞ்சம் கண்டிச்சு வைங்கண்ணே.
அண்ணே, அது மட்டும் இல்ல, முருகேசனும் ரொம்ப சேட்டை பண்றான்.
ஹலோ, யார் பேசுறதுங்க? ஆ, சின்னசாமியா?
அண்ணே, சின்னசாமி ஒண்ணு வர சொல்லுங்கண்ணே.
டேய், நீ முதல்ல கிளம்பி ஆபீஸ்க்கு வாங்க.
அண்ணே, சின்னசாமி வர மாதிரி இருந்தா முருகேசன் வர சொல்லுங்க.
டேய், நீ வரும்போது டேய் சின்னசாமி,
முருகேசன் எதுக்கு? சின்னசாமி மட்டும் வர சொல்லுங்கண்ணே.
அண்ணே, முருகேசன் வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆகும், சின்னசாமி வந்து ஆகாது.
போயா, சின்னசாமி மட்டும் வர சொல்லுங்கண்ணே.
அண்ணே, நான் சொல்றேன் இல்ல, முருகேசன் வந்தே ஆகணும்.
வேணாண்ணே, முருகேசன் அவன் ஆளு வந்தா பிரச்சனை.
டேய் முருகேசன்,
அண்ணே, நான்
சின்னசாமியா,
யோ யோ முடியாதியா, சின்னசாமி வந்தா ஆகணும்.
சொல்றேன், நீ புரியாம பேசாத.
செருப்பு பிஞ்சிடும். போன ஒழுங்கா பேச வரீங்களாடா? ஐயோ பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா. ஒன்னே இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா? இப்ப நான் அதான் நீ என்ன பண்றேன்னா, சரி, நீ நான் சொல் அப்ப அப்ப சரி, நீ இப்ப வரும்போது இல்லன்னா நான் என்ன சொல்
அண்ணே, இந்த போன்ல கொஞ்சம் கண்டிச்சுக்கலாம்ல அண்ணே.
எங்கடா பேச விட்டீங்க? ஏன்டா பேசும்போது நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்க? அவன்கிட்ட பேசினா அவன் என்ன பேச விட மாட்டேங்கிறான்? ஏன்டா ஒரு போன நிம்மதியா பேச விடுறீங்களாடா நீங்க? நான் கேட்கிற ஒரு விவஸ்தையே இல்லையா உங்களுக்குலாம்? போன் இருந்தா தான் அந்த பிரச்சனை.
தலைவர் கருப்பையா, தலைவர் கருப்பையா, எங்கள் தலைவர் கருப்பையா, எங்கள் தலைவர் கருப்பையா.
அமைதி அமைதி அமைதி.
சுப்பையா, பேட்டி கொடுக்க போறல, எதுக்காக கோஷம் போடுறாங்க?
ஐயா, ஏற்கனவே கோஷம் போட்டதுக்கு பேலன்ஸ் நிறைய இருக்கியா, அது குடுக்குற வரைக்கும் கத்தத்தான் செய்வாங்க.
அசிங்கப்படுத்தாத, அமைதியா இருக்க சொல்லு.
ஐயா, பேட்டி கொடுக்குற வரைக்கும் எவனும் மூச்சு விடப்படாது, பேசாம இருங்க. நீங்க கொடுங்க ஐயா.
கேளுங்க.
உங்க கட்சியை ஜாதி கட்சின்னு எதிர்கட்சிக்காரங்க எல்லாம் சொல்றாங்க.
இங்க இருக்கிற எல்லாமே ஜாதி கட்சி தான். எலெக்ஷன் வரும்பொழுது எந்தெந்த தொகுதியில எந்தெந்த ஜாதிக்காரங்க அதிகமா இருக்காங்கன்னு பார்த்தானே அவங்க சீட்டு தர்றாங்க. அவங்களே அப்படி இருக்கும்பொழுது எங்களை விமர்சனம் பண்றதுக்கு யாருக்கும் தகுதி இல்லை.
இருந்தாலும் தெருவுல இருக்க ஜாதி பேரை கூட மாத்திருக்கோமே.
என்னம்மா மாத்திட்டோம்? இதெல்லாம் வெறும் கண் துடைப்பு தான். தெருவில் ஒழிச்சிட்டோம். பள்ளிக்கூடத்துல ஒரு பொண்ணோ புள்ளையோ பள்ளிக்கூடத்துல கொண்டு சேர்க்கும் போது அவங்க கேட்கிற முதல் கேள்வி என்ன? நீ என்ன ஜாதி?
சார், கடைசி ஒரு கேள்வி, இந்த எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சிருவீங்களா?
என் ஜாதி ஜெயிக்கும்.
அண்ணன் கு கருப்பையா, அண்ணன் கு கருப்பையா.
அடாடாடாடாடாடா, எங்கன்னே பற்றும் போல் இருக்கையா. பேட்டியா கொடுத்தீங்க. நீங்க கொடுத்த பேட்டியில எதிர்கட்சிக்காரங்க வேட்டி பூரா இந்நேரம் டர்ரு டர்ருன்னு கிழிஞ்சிருக்கான். அந்த பொண்ணுகிட்ட விளாடுறீங்களா?
என்னது?
இல்லம்மா, அந்த பொண்ணு கேட்ட கேள்விக்கு ஐயா சரட்டு சரட்டுன்னு ஏவுகணை மாதிரி விடுறாருமா ஒவ்வொரு பதிலைங்க. ஐயா பேட்டியில விளையாடுறாரு, அவர் பிள்ளை பிரச்சாரத்துல விளையாடுது. போற போக்க பார்த்தா அரசியல்ல தலைவரை விட பிள்ளை முஞ்சிரும் போல் இருக்க.
டேய், கொஞ்சம் அடக்கி வாசி. நம்மளே இறங்கி வேலை செஞ்சாதான் அப்பா ஜெயிப்பாங்கன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மத்தபடி எனக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் வேண்டாம்.
சம்பந்தம் வேணாமா? அப்ப நம்ம சாதிக்காரனை பூரா எவன் காப்பாத்துறது?
சாப்பிடும் போது அரசியல் எதுக்கு? எல்லாரும் பேசாம சாப்பிடுங்க.
நம்ம சாப்பிடுற சாப்பாடே அரசியல்ல இருந்து தானே, அதனால சாப்பிடும்போது அரசியல் பேசுறதுல தப்பே இல்லை. அன்பு, நாளையிலிருந்து எல்லா தெருவுக்கும் நீ தான் பிரச்சாரத்துக்கு போகணும்.
ம்
சுப்பையா,
அத நான் பாத்துக்கிறையா. சந்து வந்து இடுக்கு சடுக்கெல்லாம் கூட்டி போயிட மாட்டேன் நானு.
அன்பான வாக்காள பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நடக்கவிருக்கும் சட்டசபை இடைத்தேர்தலில் என் தந்தையாகிய கருப்பையாவிற்கு தென்னை மர சின்னத்தை பார்த்து ஓட்டளித்து எங்களை வெற்றி பெறச் செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் ஓட், உங்கள் ஓட்.
என்னடி இது, இப்படி ரோட்ல மறைச்சிட்டு நின்னா எப்படி போறது?
வாக்களிப்பீர், வாக்களிப்பீர்.
என் தந்தையை வெற்றி பெறச் செய்தால் இந்த தொகுதியில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயமாக
ஏய், உன்னதான் பாக்குறான்.
நிச்சயமாக சத்தியமாக உங்கள் பிரச்சனை நாங்கள் தீர்த்து வைப்போம். இது இந்த தென்னை மரத்தின் மீது ஆணை. பாருங்கள், நன்றாக பாருங்கள், தென்னை மரத்தை பாருங்கள்.
ஏய், அந்த ஜீப்ல ப்ளூ ஷர்ட் போட்டிருக்கான் பாரு, அவன் தாண்டி அன்னைக்கு எங்க வீட்டுல வந்து கலாட்டா பண்ணான்.
பார்த்தால் மட்டும் போதாது, ஓட்டுகளை தென்னை மரத்திலே நீங்கள் குத்த வேண்டும்.
அவனை பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே.
அப்பொழுதுதான் நீங்கள் பார்த்த பார்வைக்கு ஓர் அர்த்தம் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆளை பார்த்தா ரொமான்டிக் ஹீரோ மாதிரி இருக்கான். நீ ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
பொதுமக்களே, வாக்காள பெருமக்களே, உங்களுடைய வாக்குகளை மிச்சத்தை அவர் சொல்லுவார்.
நம் கட்சி தொண்டர்கள் தெருவில் நடந்து வரும் பொதுமக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் வழிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அதான் சொல்றாரு, வழி விடுங்கடா. எப்படி பெண்களுக்கு வழிவிடும் எங்களை பற்றி புரியாத எதிர்கட்சிக்காரர்கள் மக்களிடம் ஏதோ சொல்லி ஓட்டுகளை வாங்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் பகல் கனவு பலிக்குமா? பலிக்காது, அது நடக்காது. தென்னை மரம் என்பது ஒரு உண்மை மரம், நன்மை மரம், உறுதி வாய்ந்த மரம். மரம்.
ஓட்டுச்சீட்டை நல்லா மடிச்சு அந்த பாக்ஸ்ல போடுங்க.